கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒன்று நாளாகமம் அதிகாரம் பன்னெண்டிலிருந்து கேள்விகளும் பதில்களும். சேமா எந்த ஊரை சேர்ந்தவன்? கிபேயா. தலைவனா இருந்த சேமாவின் குமாரன் யார்? அகியேசர். முப்பது பேரில் பராக்கிரமன் யார்? இஸ்மாயா. முப்பது பேருக்கு பெரியவன் யார்? இஸ்மாயா. எரோகாம் எந்த ஊரை சேர்ந்தவன்? கேதோர். காத்தியரில் பரிசையும் ஈட்டியும் பிடிக்கிறவர்கள் டேஷ் போன்ற முகமுள்ளவர்கள். சிங்க முகமுள்ளவர்கள். காத்தியரில் பரிசையும் ஈட்டியும் பிடிக்கிறவர்கள் டேஷ் போன்ற வேகமுள்ளவர்கள். வெளிமான். காத்தியரில் யுத்த சேவகரான பராக்கிரமசாலிகளின் தலைவன் யார்? எத்சேர். இராணுவ தலைவராயிருந்த காத் புத்திரர் எத்தனை பேர்? பதினொன்று. யுத்த சேவகரான காத் புத்திரரில் சிறியவன் எத்தனை பேருக்கு சேர்வைக்காரனாயிருந்தான்? நூறு. யுத்த சேவகரான காத் புத்திரரில் பெரியவன் எத்தனை பேருக்கு சேர்வைக்காரனாயிருந்தான்? ஆயிரம். யோர்தான் கரை புரண்டு போயிருந்தபோது அதை கடந்து போனவர்கள் யார்? யுத்த சேவகரான பதினோரு காத் புத்திரர். யுத்த சேவகரான பதினோரு காத் புத்திரர் யோர்தானை கடந்து போய் எங்கே இருக்கிற யாவரையும் துரத்திவிட்டார்கள்? கிழக்கேயும் மேற்கேயும் பள்ளத்தாக்குகளிலும். அதிபதிகளுக்கு தலைவன் யார்? அமாசாய். உம்முடைய தேவன் உமக்கு துணை நிற்கிறார் என்று தாவீதோடே கூறியவன் யார்? அமாசாய். பென்யமீன் மற்றும் யூதா புத்திரரிலிருந்து தன்னிடத்தில் வந்தவர்களை தாவீது டேஷ் தலைவனாக்கினான். தண்டுக்கு. சவுலின் மேல் யுத்தம் பண்ண போன பெலிஸ்தருடன் தாவீது போனபோது அவன் பட்சமாய் சேர்ந்தவர்கள் யார்? மனாசேயில் சிலர். தாவீதை யுத்தத்திற்கு போக ஒட்டாமல் திரும்ப அனுப்பிவிட்டவர்கள் யார்? பெலிஸ்தரின் பிரபுக்கள். தாவீது யுத்தத்திற்கு போகாமல் எங்கே திரும்பி போனான்? சிக்லாகு. தாவீது சிக்லாகுக்கு திரும்பி போகையில் தாவீதின் பட்சமாய் வந்தவர்கள் யார்? ஆயிரத்து சேர்வைக்காரர்.
தாவீது சிக்லாகுக்கு திரும்பி போகையில் அவன் பட்சமாய் வந்த ஆயிரத்து சேர்வைக்காரர் எந்த கோத்திரத்தார்? மனாசே. தாவீது சிக்லாகுக்கு திரும்பி போகையில் அவனிடம் வந்த ஆயிரத்து சேர்வைக்காரர் எத்தனை பேர்? ஏழு. தாவீதினிடத்தில் வந்த மனாசே கோத்திரத்தின் சேர்வைக்காரர் எப்படிப்பட்டவர்கள்? பராக்கிரமசாலிகளும் இராணுவத்தில் சேர்வைக்காரர். யாருக்கு உதவி செய்யும் மனுஷர் நாளுக்கு நாள் வந்து சேர்ந்தார்கள்? தாவீதுக்கு. தேவசேனையைப் போல மகா சேனையானவர்கள் யார்? தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர். சவுலின் ராஜ்யபாரத்தை தாவீதிடமாய் திருப்ப அவனிடம் வந்தவர்கள் யார்? யுத்த சன்னதரான தலைவர்கள். யுத்த சன்னதரான தலைவர்கள் தாவீதை ராஜாவாக்க எங்கே வந்தார்கள்? எப்ரோன். யாருடைய வாக்கின்படி சவுலின் ராஜ்யபாரத்தை தாவீதிடமாய் திருப்ப தலைவர்கள் வந்தார்கள்? கர்த்தர். தாவீதை ராஜாவாக்க எப்ரோனுக்கு வந்த யூதா புத்திரர் எத்தனை பேர்? ஆறாயிரத்தி எண்ணூறு. தாவீதை ராஜாவாக்க எப்ரோனுக்கு வந்த சிமியோன் புத்திரர் எத்தனை பேர்? ஏழாயிரத்தி நூறு. தாவீதை ராஜாவாக்க எப்ரோனுக்கு வந்த லேவி புத்திரர் எத்தனை பேர்? நாலாயிரத்தி அறுநூறு. தாவீதை ராஜாவாக்க எப்ரோனுக்கு வந்த ஆரோன் சந்ததியாரின் அதிபதி யார்? யோய்தா. யோய்தாவோடே கூட தாவீதை ராஜாவாக்க எப்ரோனுக்கு வந்தவர்கள் எத்தனை பேர்? மூவாயிரத்தி எழுநூறு பேர்.
தாவீதை ராஜாவாக்க எப்ரோனுக்கு வந்த பராக்கிரமசாலியான வாலிபன் யார்? சாதோக். சாதோக்குடன் எப்ரோனுக்கு வந்த அவன் தகப்பன் வம்சத்தார் எத்தனை பேர்? இருபத்தி ரெண்டு தலைவர்கள். தாவீதை ராஜாவாக்க எப்ரோனுக்கு வந்த சவுலின் குமாரர் எத்தனை பேர்? மூவாயிரம். சவுலின் குடும்பத்தில் மிச்சமானவர்கள் எதை காப்பாற்ற பார்த்தார்கள்? சவுலின் குடும்பத்தை. எப்பிராயீம் புத்திரரில் தாவீதை எப் ராஜாவாக்க எப்ரோனுக்கு வந்தவர்கள் எத்தனை பேர்? இருபதாயிரத்தி எண்ணூறு. மனாசேயின் பாதி கோத்திரத்தில் தாவீதை ராஜாவாக்க வந்தவர்கள் எத்தனை பேர்? பதினெட்டாயிரம் பேர். இசக்கார் புத்திரரில் தாவீதை ராஜாவாக்க சென்றவர்கள் எத்தனை பேர்? இருநூறு தலைவர்களும் சகோதரர்களும்.
செபுலோன் புத்திரரில் தாவீதை ராஜாவாக்க சென்றவர்கள் எத்தனை பேர்? ஐம்பதாயிரம் பேர். நப்தலி புத்திரரில் தாவீதை ராஜாவாக்க சென்றவர்கள் எத்தனை பேர்? ஆயிரம் தலைவர்கள் முப்பத்தி ஏழாயிரம் பேர். தான் புத்திரரில் தாவீதை ராஜாவாக்க சென்றவர்கள் எத்தனை பேர்? இருபத்தெட்டாயிரத்தி அறுநூறு பேர். ஆசேர் புத்திரரில் தாவீதை ராஜாவாக்க சென்றவர்கள் எத்தனை பேர்? நாற்பதாயிரம் பேர். யோர்தானுக்கு அக்கறையில் இருந்த கோத்திரத்தார் யார்? ரூபனியர், காத்தியர், மனாசேயின் பாதி கோத்திரம். ரூபனியர், காத்தியர், மனாசேயின் பாதி கோத்திரத்தில் தாவீதை ராஜாவாக்க சென்றவர்கள் எத்தனை பேர்? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர். தாவீதை ராஜாவாக்க வந்தவர்கள் எப்படிப்பட்ட இருதயத்தோடு வந்தார்கள்? உத்தம இருதயத்தோடு. தாவீதை எதின்மேல் ராஜாவாக்க யுத்த மனுஷர் ஒன்று கூடினார்கள்? இஸ்ரவேலின் மேல். தாவீதை ராஜாவாக்குகிறதற்கு ஒருமனப்பட்டிருந்தவர்கள் யார்? இஸ்ரவேலில் யாவரும். தாவீதை ராஜாவாக்க வந்தவர்கள் அவனோட கூட எத்தனை நாள் போஜனபானம் பண்ணினார்கள்? மூன்று நாள். தாவீதுக்கும் அவனோடு இருந்தவர்களுக்கும் போஜனம் ஆயத்தம் பண்ணியவர்கள் யார்? சகோதரர்கள். தங்கள் கழுதைகள் கோவேறு கழுதைகள் மேல் தின்பண்டங்களை வேண்டிய மட்டும் ஏற்றி கொண்டு வந்தவர்கள் யார்? இசக்கார், செபுலோன், நப்தலியின் எல்லையில் உள்ளவர்கள். எங்கே மகிழ்ச்சி உண்டாயிற்று? இஸ்ரவேலில். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. Thank you.